விக்கிரவாண்டி தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று எதிர்த்து நின்ற வேட்பாளரை விட அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்தில் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாமல் போட்டியிலிருந்து விலகி கொண்டது. அது விலகி கொண்டதற்கான காரணம் ஒரு பொருத்தமற்ற காரணம். நொண்டி குதிரைக்கு சறுக்கியது சாக்கு என்பதைப் போல தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது, தேர்தல் ஆணையம் சரியாக நடத்தாது என்று தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் செய்துவிட்டு மெல்லமாக ஒதுங்கி கொண்டார்கள். ஒதுங்கி கொண்டதற்கான காரணம் விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு நன்காக நன்றாகவே தெரிந்துவிட்டது. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தோற்றது மட்டுமல்ல, பல இடங்களில் கட்டிய காப்பு தொகையை இழந்தது. ஆகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிச்சயமாக தோல்வி உறுதி என்கிற நிலையில் போட்டியிடாமல் நைஸாக நழுவி கொண்டார்கள். எதிர்த்து போட்டியிடுகிற கட்சி பாமக அங்கே போட்டியிட்டது, பாஜக ஆதரவோடு போட்டியிட்டது. பாமகவும் பாஜகவும் முதலில் கூட்டணி சேர்ந்தது. நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் இடைத்தேர்தலாகட்டும் இதில் கூட்டணி சேர்ந்ததே மிக சரியா தப்பா என்றால் தவறான கூட்டணி, ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. எலியும் தவளையும் கூட்டி சேர முடியாது. எலி எலியோடு தான் சேர வேண்டும், தவளை தவளையோடு தான் சேர வேண்டும். நிலத்தில் வாழுகிற எலியும் நீரில் வாழுகிற தவளையும் கூட்டணி அமைத்தால் அது எப்படி இருக்குமோ அப்படித்தான் பாமகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து கொண்டது. சமூக நீதிக்காக போராடுகிற கட்சி என பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை சொல்லிக் கொள்கிறது. அதற்காகவே கட்சி தொடங்கப்பட்டதாக அதனுடைய தலைவர் சமூக நீதி காவலர் என போற்றப்படுகிற ஐயா மருத்துவர் ஐயா சொல்லி கொண்டிருக்கிறார். அதனால் நேர் சமூக நீதிக்கு எதிரான கட்சி, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான கட்சி, அந்த கட்சியோடு சேர்ந்து ஜாதிகளை சொல்லி வாக்குகளை பெற்றுவிடலாம் என பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதற்கு பாஜகவும் துணை போய் இருக்கிற அரசாங்கத்தின் மீது, திமுக அரசாங்கத்தின் மீது பல அவதூறுகளை சொல்லி வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று அவர்கள் மேற்கொண்ட அந்த முயற்சி, அந்த நப்பாசை படுதோல்வியில் முடிந்திருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் சமூக நீதிக்கு யார் ஆதரவாக இருக்கிறார்கள், யார் எதிராக இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். ஆகவே அந்த அடிப்படையில் பாமக வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். ஜாதி வெறிக்கு இங்கு இடம் இல்லை என்று. ஏன்னா அவர் முழுசாக நம்பியிருந்தது கொள்கையே அல்ல, வெறும் ஒரே ஒரு ஜாதியை மட்டுமே நம்பி நின்றார்கள். ஆனால் அந்த தொகுதி மக்கள் அதற்கு இரையாகாமல் தமிழகத்தினுடைய நலன், தொகுதியுடைய நலன், எதிர்காலத்தில் அந்த தொகுதிக்கு வேண்டிய பணிகளை யார் செய்வார்கள் என்பதையெல்லாம் நன்கு உணர்ந்து அறிந்து திமுக வேட்பாளரை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். திமுக தலைமையிலான அணி என்பது ஒரு கொள்கை பூர்வமான அணி. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. மக்கள் பிரச்சனைக்காக அது போராடிய தொடர்ந்து போராடி பிறகு அது ஒரு அரசியல் இயக்கமாக அது தேர்தல்களிலே பங்கெடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் அனைத்திலும் இந்த அணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த மூன்றாண்டு காலத்தில் தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் பலவற்றையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை மனசாட்சி உள்ள எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள். இன்னும் செய்ய வேண்டியது இருக்கிறது, இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. அதே நேரத்தில் நகர பேருந்துகளிலே பெண்களுக்கு கட்டணமில்லாத பயணம், காலை உணவு திட்டம், பெண்களுக்கு குடும்பத்தலைவர்களுக்கு உரிமை தொகை மாதம் ஆயிரம் வழங்கல் போன்ற நல்ல பல காரியங்களை செய்திருக்கிறார்கள். ஆகவே அரசின் இந்த சாதனைக்கும் திமுக தலைமையிலான அணி என்பது ஒரு கொள்கை சார்ந்த அணி என்கிற அடிப்படையிலேயும் விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். வாக்களித்த அந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும், அதேபோல் இந்த தேர்தலில் மிக கடுமையாக பணியாற்றிய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மட்டுமல்ல, தோழமை கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.